மாதா உன் கோவிலில் மணி தீபமேற்றினேன். தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா. மேய்ப்பன் இல்லாத மந்தை வழி மாறுமே, மேரி உன் ஜோதி கொண்டால் விதி மாறுமே. மெழுகுபோல் உருகினோம் கண்ணீரை மாற்றவா மாதா. காவல் இல்லாத ஜீவன் கண்ணீரிலே, கரை கண்டிலாத ஓடம் தண்ணீரிலே. அருள் தரும் திருச்சபை மணியோசை கேட்குமோ மாதா. பிள்ளை பெறாத பெண்மை தாயானது, அன்னை இல்லாத மகனை தாலாட்டுது. கர்த்தரின் கட்டளை நான் என்ன சொல்வது மாதா. மாதா உன் கோவிலில் மணியோசை ஏற்றினேன். மாதா உன் கோவிலில் மணி தீபமேற்றினேன். தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா. மாதா உன் கோவிலில் மணி தீபமேற்றினேன். தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா.